Oh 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 oh, hold on hold on hold on. இதாங்கடா இதாங்கடா இதாங்கடா. Bus stop, Kattankudy bus stop ஒன்று Hoorlin boutique. Welcome to Lala pitch Top. நான் அலாம். இன்றைய வீடியோவில் நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா காத்த
ஓ தம்பி, என்ன செய்றீங்க? வீடியோ செய்றீங்க. வீடியோ இன்றைக்கு நான் செஞ்சு காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்கு போகலாம்.
Butterfly butterfly.
Butterfly, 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 where are you going? Where are you going?
Dubai trending gown எங்குமே கிடைக்காது. ஃபுல் கார, full layer, original chiffon quality. Only 18 piece தான் இருக்கு. முந்தினாக எடுத்துக்கங்க. அடுத்தது புதுசி சுடுவது. இப்போ பிரிக்கும், இப்போ பிரிக்கும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தள்ளி நில்லுங்க. ஃபுல் கவுன் இதோட சேர்த்து சராராவும் வரும். யூனிக் டிசைன் எங்குமே கிடைக்காது. Hoorlin Boutique. Asiya salwar material, full work, dupatta full work, organza fabric எங்குமே கிடைக்காது, இங்கே தான் கிடைக்கும் உங்களுக்காக. அடுத்தது organza fabric full work, dupatta we work, எங்குமே கிடைக்காது Hoorlin Boutique. உங்களுக்காக அடுத்தது ரிங்கிள் ஃபேப்ரிக் கோட் செட் எங்கேயுமே கிடைக்காது Hoorlin Boutique. அடுத்தது organza material full sharara full work. அதில் 4 கலர் இருக்கு, 1 2 3, எங்கேயுமே கிடைக்காது. நாட வேண்டிய இடம் Hoorlin Boutique. Unique design, different variety அறிமுகமாகிறது உங்களுக்காக. ஃபுல் ஒர்க் ஜீன்ஸோட. இதுக்கு ஷோலும் வரும். ஒரே கலரில் 2 சைஸ் இருக்கும், எங்கேயுமே கிடைக்காது Hoorlin Boutique. இது வந்து ஃபுல் கவுன், முன்னுக்கும் ஒர்க் பின்னுக்கும் ஒர்க், எங்கேயும் எடுக்க மாட்டீங்க Hoorlin Boutique. அடுத்தது ரிங்கிள் ஃபேப்ரிக்கில் ஆலியா டிசைன் 3 பீஸ், ஜீன்ஸுக்கும் கீழே ஒர்க் வரும். ஷோலும் நல்ல பெரிய ஷோல், ஃபுல்லாகவே போத்திக்கலாம். நீங்கள் பார்க்கவே அழகாக இருப்பீங்க, எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. Hoorlin Boutiqueல மாத்திரம்தான் கிடைக்கும். புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் ரோமன் சில்க். உடுத்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். ஒர்க்கை பார்த்தீங்கன்னா அசந்து போவீங்க. ஃபுல் ஒர்க் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கும் Hoorlin Boutiqueல மாத்திரம். இதில் ஷோலை பார்த்தீங்கன்னா அதே ஓகன்சா ஃபேப்ரிக்கில் ஃபுல் ஒர்க், எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க Hoorlin Boutique. உங்களுக்காக பிளாசோ ஃபுல் ஒர்க், கிறிஸ்டல் கல். இது வந்து பெரிய பிளாசோ, கராரா ஃபுல் ஒர்க், எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க, Hoorlin Boutiqueல மாத்திரம்தான் எடுப்பீங்க. பிளாசோ பிரியர்களுக்காக உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம் ரோமன் சில்கில் பிளாசோ 3 பீஸ். இது ஷோலை பார்த்தீங்கன்னா உடனே வந்துடுவீங்க கடைக்கு, எடுத்துக்கிட்டு போங்க. ஆசைப்படுறீங்களா? காசை பார்க்காதீங்க, அள்ளிட்டு போங்க Hoorlin Boutique. அடுத்தது எங்களுக்கெண்டே தனித்துவமான பாகிஸ்தான் டிசைன் உங்களுக்காக கராச்சியிலிருந்து இறக்கிரிக்கம் பாருங்க. Full work, rayon best quality. ஜீன்ஸுக்கு work இல்லையான்னு கேட்பீங்க, பாருங்க ஜீன்ஸுக்கும் ஒர்க் இருக்கு. கிட்ட வந்து காட்டுங்க பாருங்க தம்பி நல்லா. உங்களுக்காக Hoorlin Boutique எங்கேயும் எடுக்க மாட்டீங்க. இது வந்து வெஸ்டர்ன் ஷர்ட், எங்குமே எடுக்க மாட்டீங்க. உங்களுக்காக டில்லியிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இப்படியே வாங்க, புது புது டிசைன் உங்களுக்காக அறிமுகப்படுத்திருக்கோம். சகலதும் புதுசி பாருங்க. இது ஷோர்ட் டாப் வந்து ரிங்கிள் ஃபேப்ரிக். இது ஸ்பெஷல் வந்து Hoorlin Boutiqueல மாத்திரம்தான் இந்த ஃபேப்ரிக்கை காணுவீங்க. எல்லாத்துக்கும் வித் இன்னர் இன்டர்லாக்கோட இருக்கும். இது பாப்கார்ன் மெட்டீரியல், டிஃப்ரெண்ட் டிசைன். டிசைனை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். குவாலிட்டியை பாருங்கள், யூனிக் டிசைன், கொஞ்சம் தான் இருக்கும், எடுத்துகிட்டு போயிருங்க. ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு அடிச்சிக்கிற ப்ரைஸ்லேருந்து 15% டிஸ்கவுண்ட் தருவோம் பிரதர். இதில் எல்லாருக்கும் 15% டிஸ்கவுண்ட் தருவோம். இதெல்லாம் ரிங்கிள் ஃபேப்ரிக். எங்களுடைய ஸ்பெஷல் அந்த ரயோன் ரிங்கிள் நிறைய காணலாம் எங்கள் கடையில். சகலதும் long top, full long top, special design எல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைன், யூனிக்காக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களை தனித்துவமாக தெரிவிங்க. உங்கள்கிட்ட கூப்பிட்டு கேட்பாங்க எங்கே எடுத்தீங்கன்னு. அப்போ சொல்லுங்கள் Hoorlin Boutique. Alia full gown, full லேயரோட வரும்.
Butterfly, butterfly, butterfly.
இந்த ஒர்க்கை பாருங்கள், நாமன் ஒர்க்கை பார்த்து குவாலிட்டியை பாருங்கள். வளமையாக இந்த உடுப்பில் தம்பி சூரத், மும்பை, அகமதாபாத் அங்கே தான் எடுக்கிறேன். இந்த முறை ஸ்பெஷலாக தில்லி ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன். அந்த வெஸ்டர்ன் டாப் அப்படியே ஃபுல்லாக தில்லி ஸ்பெஷல், இதை பார்க்கலாம். அதே மாதிரி எல்லாரும் வந்து ஷோல் வேறே எடுக்கணுமெண்டு ஷோல் எடுத்துட்டு இந்த ஷோலோட சேர்த்தாப்புலேயே இந்த முறை டாப் அறிமுகப்படுத்திக்கோம். ஸ்பெஷல் எங்களோட Hoorlin Boutiqueல மாத்திரம்தான் கிடைக்கும். ரிங்கிள் ஃபேப்ரிக்கில் இதில் வித்தியாசமாக இருக்கும். பார்க்கவே உங்களுக்கு ஒரு சிம்பிள் லுக்கோட வித்தியாசமாக இருக்கும். அதில் டிஃப்ரெண்ட் டிசைன் வரும். 3 சைஸ் வரும், ML, XL, XXL. Size எல்லாம் சரியாக ப்ராப்பராக இருக்கும். எக்ஸ்எல்ண்டா எக்ஸ்எல் சைஸ் சரியாக இருக்கும். இந்த கட்டிங் ஒர்க் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கும் ஷோல் இருக்கு. ஷோல் தேடி திரின்ற அவசியம் இல்லை. ஷோல் கேட்குறதால இந்த முறை ஸ்பெஷலாக போய் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம்.
இது எங்கே?
இது மும்பையில் எடுத்தது,
இது எங்கே இருக்கு? இப்போ
Hoorlin Boutiqueல. Hoorlin Boutiqueல எடுக்கலாம். எங்கேயும் போக தம்பி, Hoorlin Boutique வந்தாலே எடுத்துக்கலாம். இந்த ஃபுல் கவுன் எம்ப்ராய்டிங் ஒர்க். இது பாப்கார்ன் மெட்டீரியல், டெல்டான்னு சொல்லுவாங்க நம்ம பாஷையில். அந்த பாப்கார்ன் ஒன்று சொல்கிறாங்க. இதில் வந்து எம்ப்ராய்ட் வந்து ஃபுல் ஒர்க். இந்த இதில் கொஞ்சம் காட்டுங்க, இந்த இது அந்த ஒர்க்கை காட்டுங்க. இதுக்கும் ஷோலுக்கும் ஒர்க் வரும். ஃபுல்லும் ஷோல், ஃபுல் ஷோல் வரும்.
உள்ளுக்கும் ஒர்க்.
குல்லுக்கும் ஒர்க். இது ஃபுல் கவுன்.
உங்களோட உயரத்துக்கே சரியாயிக்கும் தம்பி. எல்லாரும் ஃபுல் கவுன் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி இந்த முறை ஃபுல் கவுனையும் கொண்டு வந்திருக்கோம். ஃபுல் ஒர்க்கில் எல்லாத்துக்கும் ஷோல். இந்த முறை ஸ்பெஷலாக வித் ஷோலோட தான் நிறைய உடுப்பு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். Unique design, different design, unique design, best quality. நீங்கள் எங்கேயுமே நடக்க மாட்டீங்க. Hoorlin Boutique, Hoorlin Boutique எடுப்பீங்க. இது வந்து கோட் செட், மோடிஜி போடுறாப்புல கோட் செட் உங்களுக்காக ஸ்பெஷலாக இருக்கு. டிஃப்ரெண்ட் கலர், அந்த ஃபெப்ரிக்கை ஃபீல் பண்ணால் தான் தெரியும். டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள் Hoorlin Boutique. பண்ணி பார்த்தீங்கன்னு சார் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்க.
எங்கே கிடைக்கும்?
Hoorlin Boutique மாத்திரம்தான் கிடைக்கும். இது எல்லாமே ஃபென்சி கவுன், ஃப்ரண்ட் ஒர்க். இந்த முறை பேக் ஒர்க்கும் வருது. காட்டுங்க தம்பி பின்னாடி. ஷோலுக்கும் ஒர்க் வரும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃபெப்ரிக்கை வந்து ஃபீல் பண்ணணும்னா டைரெக்டாக தான் விசிட் பண்ணணும். வந்து பாருங்கள், அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்க.
எங்கே வரணும்?
Hoorlin Boutique வரணும். இது வந்து ஃபர்ஷி கராரா, சின்ன ஆக்களுக்கு. ஃபர்ஷிங்கிறது என்ன இருக்குது, இந்த பனாரஸ் டிசைன், இதுதான் ஃபர்ஷின்னு சொல்கிறேன். இந்த வீடியோ காட்டுங்க அப்படின்னா இதில் 8 சைஸ் வரும், 24 to 32. அதே மாதிரி இதுவும் அந்த ஃபர்ஷி டிசைன். ஃபர்ஷி டிசைன் வந்து இந்த பாகிஸ்தானி ஐட்டம் வந்து வெட்டிங்க்கு போடுற சின்ன ஆக்களுக்குரிய ஐட்டம் எல்லாமே இருக்குது. அதில் கராரா இருக்குது. எல்லாத்துலேயும் கலர் வைஸ் இருக்குது, சைஸுக்கு செட்டும் இருக்குது, போர்டருக்கும் ஒர்க் வரும். ஒன்று ஒன்றும் ஒரு வெரைட்டியில் வரும். இது பரிசியில் கராராவில் கீழேயும் ஒர்க் பண்ணது, டபுள் லேயர் ஒர்க் வரும் பரிசியில். எல்லாரும் கொஞ்சம் குவாலிட்டி ஐட்டம் கேட்காக இந்த முறை, அதுக்காக கொஞ்சம் குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் கொஞ்சம் சின்ன ஆக்களுக்கு ஸ்பெஷலாக வெட்டிங்கில் போடுறாப்புலையும் கொண்டு வந்துருக்கு. அது இது வந்து ஃபுல் கவுன், ஃபுல் கவுன் இதையும் பார்த்துக்க. இதில் பிடிச்ச ஐட்டத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு நாங்கள் தரத்துக்கு லேஸ் அடிக்கும். இதையும் பார்க்கலாம். ஃபுல் ஒர்க் கேட்குறாங்களுக்கு ஃபுல் ஒர்க். இது ஷராரா வரும். எல்லாத்துக்கும் சின்ன ஆக்கள் இப்போ எல்லாரும் ஷோல் கேட்காங்க. இது ஷோலோடையே வரும், பெரிய ஷோல். அதுவும் ஸ்டைலுக்கு போட்டுக்கலாம். இதுவும் ஃபுல் கவுன், உமா மாதிரி போடுறா போல் பிள்ளைகளும் போடணும்னு ஆசைப்படுகிறது. அதுக்காண்டி ஃபுல் கவுன், ரெண்டு பக்கமும் ஒர்க் வரும். பாருங்க. இது வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் கராரா. இந்த யூனிக் டிசைனுங்கிறது Hoorlin Boutique மாத்திரம் தான் கிடைக்கும். Best quality unique design Hoorlin Boutique. எங்கேயுமே போக தேவையில்லை, டைரெக்டாக இங்கேயே வந்துடுங்க. முந்திக்கொள்ளுங்க, கொஞ்சம் தான் இருக்கும். கொஞ்சம் 6 பீஸ்னா 9 பீஸுக்குள்ளே தான் இருக்கும். முந்தின நாட்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
கராரா டிசைன் தான். கீழேயும் ஒர்க் வரும். எல்லாத்துக்கும் ஷோல் வரும். இது பெரியாக்களுக்கு காட்டினா அந்த துபாய் ஃபேஷனில் ஃபுல் கவுனில் பெரிய சைஸ். இதை கொஞ்சம் பிடிச்சி காட்டுங்க. இப்படி ஃபுல் லேயர் பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். ஒரே டிசைனுக்கு வரும். Best quality chiffon. பெரியாக்களும் போட்டால் சின்னாக்களும் கேட்பாந்துக்கா சின்னாக்களுக்கும் குழந்தைங்க. இது மிச்சம் சின்னாக்களுக்கு 1 வயசு 2 வயசுக்குரிய ஃபுல் இது. அதில் கலரும் இருக்கு தம்பி பாருங்க. பிங்க்லையும் டிசைன் வந்துருக்கு. ஃபுல் டாஸ்டி ஃபுல் கவுன். ஆசைப்பட்டால் காசை பார்க்காதுங்க. வீடியோவில் காட்டாத ஐட்டம் நிறைய இருக்கு. நீங்கள் டைரெக்டாக ஷாப்புக்கு வந்தீங்கன்னா விசிட் பண்ணால் எங்களுக்கு ஸ்டாஃப் ஃபுல்லாக உங்களுக்கு இது காட்டுவாங்க. புள்ளிம்புட்டிக்கு வாங்க. யூனிக் டிசைன், பெஸ்ட் குவாலிட்டி. இப்படி தான் நம்ம வீடியோ செய்கிற, பார்த்துக்கோங்க. இது வந்து ஏ கிரேட் ஷிஃபோன், எங்கேயுமே கிடைக்காது. ஹூர்லின் புட்டிக்கெலாம் கிடைக்கும். நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. இது வந்து Miss Mango leggings, branded item. எங்கிட்ட மட்டும்தான் இருக்கும். Biowash material, 4-way leggings, best quality item. Colour wise இருக்கு, எல்லா கலருமே கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காத்தாங்குடியில் பஸ் ஸ்டாப்புக்கு முன்னுக்கு இருக்கிற Hoorlin Boutiqueல இருக்கிற என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே வீடியோவில் பார்த்தீங்க. நமக்கு வந்து இந்த ஷாப்பினுடைய ஓனர் வந்து ஃபுல்லாகவே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. என்ன காரணம்னு சொன்னால் அவங்களோட ஆன்லைன் இருக்குது. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, Hoorlin Boutique அப்படின்னு சொல்லி நான் கீழே வந்து அவங்களோட லிங்கை தரேன். அதை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட பேஜில் இவங்களோட முகம் வந்து இருக்கும். ஸோ இவங்க வந்து வீடியோ செய்வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த பேஜில் என்னென்ன அப்டேட் வருதுன்னு சொல்லி பாருங்கள். அதுக்காக வேண்டி தான் ஃபுல்லாக வீடியோவில் என்ன செஞ்சிருந்தோம், அவங்கள வீடியோ செய்ய வச்சிருந்தோம். என்ன அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அகமதாபாத், சூரத், மும்பை அப்படி இந்தியாவில் நிறைய இடங்கள்லேருந்து உடுப்புகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. நேரத்தோடையும் அந்த ஃபர்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹிந்தியில் பேசி உங்களுக்கு வீடியோ செஞ்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கஸ்டமர்ஸ் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்ததுனால டெல்லியிலேருந்து கூட நிறைய உடுப்புகள் இந்த இடத்துல புதிய புதிய உடுப்புகள் வந்து ரிச்சான உடுப்புகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வேக வேகமாக வாங்க, காத்தாங்குடியில் இருக்கிற பஸ் ஸ்டாப்புக்கு முன்னுக்கு இருக்கிற Hoorlin Boutiqueக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். நல்ல உங்களுக்கு உங்களோட ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேஞ்சை சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான உடுப்புகளும் இங்கே இருக்குது. ஸோ இந்த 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 வீடியோவில் காட்டின எல்லா வகையான உடுப்புகளையுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. போன முறையை விட அதிகமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு அவங்களோட கண்டாக்ட் நம்பரும் போடுறேன். பட் இப்போதைக்கு ஆன்லைன் இல்லை. பட் பெருநாளைக்கு புறவு வந்து அவங்க ஆன்லைன் செய்வாங்க. அந்த கண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் பெருநாளைக்கு புறவு வந்து பர்ச்சேசிங் பண்ண போறீங்கன்னு சொன்னால் ஆன்லைனில் கண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னால் நீங்கள் கண்டாக்ட் பண்ணி பேசிக்கொள்ளலாம். அப்படி இல்லை டிரெக்டாக வந்து இந்த லொக்கேஷனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாத்தையுமே எடுத்துக்கொள்ள இயலும். ஆசைப்பட்டீங்கண்டா காசை பார்க்காதீங்க, Hoorlin Boutiqueக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறது இவங்களோட டேக் லைன். என் அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் Hoorlin Boutique. உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரத்தில் வந்து நிறைய பேர் வந்து இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் காட்டி வந்து கலெக்ஷன்ஸ் கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்காக வேண்டி தான் நாங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டியிருந்தோம். அண்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து வீடியோவை செஞ்சதுக்கு உங்களுக்கு ஜெசாக்கல்லா ஹைர். அப்போ நான் நினச்சிட்டு இருந்தேன் நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஹிந்தி பேசினோன்னே நீங்கள் ஹிந்தியால் அப்படின்னு சொல்லி தமிழ் நல்லா பேசுகிறீங்க.
ரைட். நிறைய இடத்துல வந்து என்கிட்ட ஒரு கடைக்குள்ள போகல வந்து டக்குன்னு ஒருத்தர் வந்து கேசா ஹே பாய் ஷாப் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்தார். அப்போ வேலை செஞ்சுட்டு இருந்தார்கள், என்னடா இது இந்த யோசிக்க மற கடைசி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார், இப்படி ஒரு வீடியோ செஞ்சு அதுக்காண்டி தான் இவரோட ஹிந்தியில் ஹேஜ் அந்த அளவுக்கு இந்த வீடியோ ரீச் ஆயிருந்துச்சு. ஜஸாக்கல்லா ஹைர். அப்போ இவங்களோட வயசுக்கும் நம்மளோட வைப்புக்கும் செட் ஆகி அந்த லெவலுக்கு வாரேன்னு சொல்கிறது அது பெரிய ஒரு விஷயம். எல்லாரும் அப்படி வர மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு கஸ்டமர் இதுவும் இருக்குதுங்க. மறக்காதீங்க, உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் Hoorlin Boutique try பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.